ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா வந்துக்கிட்டு ஏதோ ஏதோ பண்ணி நம்ம விக்ரம் மனசை கலைக்க பார்க்குறாங்க. ஏன்னா மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கூடாது விக்ரம். ஏன்னா ஏதோ ஒன்று பண்ண போய் ஏதோ ஒரு தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அது தீனதயாளன் வந்து இறந்தான்னா அது அவனுடைய தலைவிதி, அவன் பண்ண அக்கிரமத்துக்கான கர்மா தான் அவனுக்கு இப்படி நடந்திருக்கு. அதனால அவன் இறந்து போனால் சரி, ஆனால் மற்றவங்களை வந்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏன்னா மற்றவங்களுக்கு குடும்பம் குழந்தை அப்படின்னு நிறைய ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. இதுக்கு நடுவில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்றது நம்ம இனியாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அம்மா இறந்தப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதை விட பல மடங்கு கஷ்டப்படுவாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் இருக்கிறதா சந்தோஷம். தனியாக இருந்து என்னத்தை சாதிக்க போறாங்க அப்படின்ற ஒரு இதில் தான் அவங்க வந்துக்கிட்டு விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விக்ரம் விக்ரம் ரொம்ப கோவப்படாதீங்க, நீங்க வந்து அந்த ராகவன் கிட்ட காட்டுற கோவத்தை வந்து மாயா கிட்ட காட்டினீங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். அவ வந்து ஓவரா சீனை போட்டுங்கிறா, அவளை விட்டுட்டு நீங்க ஏன் விக்ரம் வாயில்லாத பூச்சியை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா வாயிலா பூச்சின்னு, அடடடடா டே உன்னையே பிரைன் வாஷ் பண்ற அளவுக்கு பண்ணியிருக்கான் பாரு. அவன் எவ்வளோ பெரிய தெல்லாலங்கடி எவ்வளோ பெரிய கேக்கு மாதிரி நீ எனக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாயா கூட சேர்ந்துக்கிட்டு அந்த சேர்மேனு அதுக்கப்புறம் அந்த போலீஸ் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன அசீனா போட்டான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இதுக்கு மேலே அவனுங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தை சுற்றி இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த சுபாஷுக்கு ஃபோனை பண்ணி அவன் பொண்டாட்டியை தவிர யாரும் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க, அவன் பொண்டாட்டியை பார்த்தா வச்சு கொஞ்சமாச்சும் மனசு இறங்குறான பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கு கூட அவன் இறங்குற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் வந்து நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு காட்டு காட்டுன்னு காட்டுறாரு. இதுக்கு மேல உண்மையை சொல்ல அவனே உன்னை என்ன பண்றேன் பாடுறா, மட்டன் கைமா சிக்கன் கைமா பண்ணிரண்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல அடி வெளுத்து கட்டிங்கிறாரு. இருந்தாலும் அவன் உண்மையை சொல்ற மாதிரி தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் அந்த மாயா தான். மாயா மேல இருக்க விசுவாசத்தெல்லாம் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். என்னதான் பணம் பதவின்னு எல்லாம் வந்தாலும் சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து அவங்க அப்பா கிட்ட வேலை செஞ்சேன், இப்ப மாயாமா கிட்ட வேலை செய்யறேன், இவங்க இல்லைன்னா நான் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசுவாசத்தை காட்டணுன்றதுக்காக தான் இவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நீ விசுவாசத்தை வேணா காட்டு, வேற எதை வேணா காட்டு, ஆனா இப்போதைக்கு இனியாவையும் விக்ரமையும் தொந்தரவு பண்ணாம இருங்களாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்களுடைய புத்தி முழுக்க அவங்க ரெண்டு பேரும் பழி வாங்காதெல்லாம் இருக்கு. அதனாலதான் பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன பண்றது, விக்ரம் வந்து ரொம்பவே இனியாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா, அதனாலதான் இனியாவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு அவரால் தாங்க முடியறதுல அப்படியே சுரட்டி சுரட்டி அடிக்கிறாரு. இதுல மாயாவுக்கு அந்த வீடியோ வேற அமுச்சு வைக்கிறாரு. இதுக்கு மேலேயும் நீ இதை வந்து பார்த்து திருந்தலை, அதுக்கப்புறம் உனக்கு இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணிருக்காங்க. அதை பார்த்தா நம்ம மாயாவுக்கு பயங்கர கஷ்டமாயிருது. ஐயோ நமக்காக நம்ம கூட வேலை செஞ்சு எல்லாரும் ஒவ்வொருத்தரா சாவுறாங்களே, இதுக்கு மேலேயும் நாம ஏன் அவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சூடு சொரணம் வெக்கமான வந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த விக்ரம் கிட்ட என் தோல்வியை நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வீராப்பா தான் இருக்கா. அடியே மாயா, நீ இதுக்கு மேலேயும் பொறுத்துட்டு இருந்தேன்னா உனக்கு தாண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கரமா கசனத்தை முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இனியா.